S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பச்சை பசேல் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஏக்கர் இருபது சென்ட் சொத்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சொத்து வந்து சுத்தகரை சொத்துங்க. ஒரே ஆள் கையெழுத்து போட்டால் போதுமானது. தார் ரோடு, நீளமான தார் சாலையில் அமைஞ்சிருக்குது இந்த சொத்து. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நான் தினசரி தார் ரோடு சொத்தை போடணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். காரணம் என்னென்னா, வாடிக்கையாளர்கள் எல்லாமே செம்மண்ணாக எதிர்பார்க்குறாங்க, அதே மாதிரி தார் ரோடும் எதிர்பார்க்குறாங்க. பார்த்துட்ருக்கீங்க. இந்த சொத்து வந்து பார்த்தா ஈரோடு மாவட்டம் சேர்ந்தவர். விளம்பர கட்டணம் செலுத்தி ஒளிப்பதிவு பண்ணுறதாக நேரடியாக வந்திருக்காரு. இந்த சொத்து வந்து பஸ் ரூட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களை வந்தடையும். அடல் பிகாரி வாஜ்பாய் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். இது வந்து ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு அப்படிங்கிற கீழே சொல்லியிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க நேரடியாக வந்தீங்கன்னா நீங்கள் இடம் பார்த்துட்டு டாக்குமெண்ட் கொடுக்குறேன், பார்த்துட்டு நேரடியாக செட்டிங் உட்காந்திக்கலாம். நடந்து போயிட்டுருக்குறோம். நீளமான தார் சாலை, லென்த் ரோடு பேசுங்க. இதில் வந்து பார்த்தா ஒரு சொந்தமாக தொழில் நிர்மாணிச்சிக்கலாம், அல்லது உங்கள் சொந்த உபயோகத்துக்கும் பயன்படுத்திக்கலாம் அந்த ப்ராப்பர்ட்டி. அருமையான செம்மண்ணுங்க. இந்த சொத்து வேணுங்கிற கீழே எங்களோட நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி உரிமையாளர் சந்திக்க வைக்கிறோம், அளந்து கொடுத்துருவாங்க, கரை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.